Welcome to channel grammar in hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1-1க்குரிய கணக்குகளில் 10வது கணக்குக்குரிய விடைகளை பார்க்கலாம். 10வது கணக்கில் விகிதமுறு எண்கள் கொடுத்துட்டு அந்த விகிதமுறு எண்களை ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் எழுத சொல்லிக்கிறாங்க. இது கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? விகிதமுறு எண்கள். என்ன கேட்டிருக்காங்க? ஏறு வரிசை இறங்கு வரிசை கேட்டிருக்காங்க. அப்போ எப்படி எழுதலாம்னு சொல்லும்போது பகுதியை எல்லாம் ஒரே நம்பராக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், ஏறு வரிசை இறங்கு வரிசை எழுதணும். அது ஒரு பாயிண்ட். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஏறு வரிசை இறங்கு வரிசையில் எழுதும் பொழுது எல்லாமே மைனஸ் நம்பராக இருக்கா ப்ளஸ் நம்பராக இருக்கான்னு பார்க்கணும். Suppose minus number plus number கலந்து இருந்ததுன்னு சொல்லி சொன்னோம்னா ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போவோமா? அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு மைனஸ் நம்பர் எழுதி அப்புறம் பூஜ்ஜியம் எழுதி அப்புறம் ப்ளஸ் நம்பர் எழுதணும். இறங்கு வரிசைனா ப்ளஸ் நம்பர் 0 மைனஸ் நம்பர். இப்போ இத்தனை கான்செப்டை நம்ம உள்ளே வாங்கிட்டு தான் போகணும். என்ன கொடுத்துருக்குறாங்க? விகிதமுறை எண்கள். என்ன கேட்டிருக்காங்க? நம்ம இறங்கு வரிசையை பற்றி அப்புறம் பேசலாம். ஏறு வரிசை கொடுத்து ஏறு வரிசையில் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? பகுதியெல்லாம் ஒன்று கொண்டு வரணும். ஒன்றா கொண்டு வந்த பிறகு என்ன பார்க்கணும்? எல்லா விகிதமுறை எண்களுமே ஒரே குறியில் இருக்கா? அதாவது ப்ளஸ்னா ப்ளஸ் மைனஸ்னா மைனஸா இல்லை கலந்துருக்குன்னு சொல்லும்போது ஏறு வரிசைக்கு சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணும். அப்போ இந்த மூன்று, அதாவது மைனஸ் நம்பர் 0 ப்ளஸ் நம்பரில் இருக்கிறதே சிறுசு மைனஸ் நம்பர். அப்புறம் மைனஸ் நம்பரை ஃபஸ்ட் எழுதி 0வை எழுதி அப்புறம் ப்ளஸ் நம்பர் எழுதணும். அதோட கணக்கு முடிஞ்சிருமா? இல்லை. அந்த நம்பருக்குரிய ஒரிஜினல் நம்பர் என்னவோ அந்த ஆர்டருக்கு நம்ம கொண்டு வரணும். இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு நம்ம கணக்குள்ளே போகலாம். ஓகேம்மா, ஃபஸ்ட்டு கணக்கு எழுதும்போதுடா கவனமாக எழுதணும். இந்த இடத்துல மைனஸ் செஞ்சிருக்கு, நீ மைனஸ் விட்டுட்டு எழுதுனீங்கன்னா எவ்வளோ பாடுபட்டு கடைசியில் கணக்கு ஃபுல்லாக என்ன ஆயிரும், தப்பாயிரும். கணக்கு பொதுவாக கணக்கு எழுதும்போது கொஸ்டின் ஆன்சர் மற்ற சப்ஜெக்ட்லையும் சொல்லும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிச்சா போதும். ஆனால் கணக்கில் வந்து கொஸ்டின்லேருந்து ஆன்சர் பேப்பரில் கொஸ்டினை வந்து காப்பி பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணணும் இல்லையடா. இப்போது நம்பர் எழுதிட்டேன். அடுத்து பகுதி 12 இருக்குது, 8 இருக்குது, 24 இருக்குது, 9 இருக்குது, 36 இருக்குது. அப்போ இதுக்கு மீச்சியமாக கண்டுபிடிக்கணும். நான் ஒரு இடத்துல வச்சு பாஸ் பண்ணுற வீடியோவை நீங்கள் வந்து பார்த்து மீச்சியமாக கண்டுபிடிக்கிறது எப்படின்னு கண்டுபிடிச்சிக்கணும். எப்போவுமே ஃபஸ்ட்டு ரெண்டால் வகுக்கணும். அப்போ ரெண்டால் வகுக்கிற நம்பரே இல்லைன்னா அடுத்து 3, அடுத்து அப்படி அடுத்து 5 அப்படி ட்ரை பண்ணிட்டு போகணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது வீடியோ பாஸ் பண்ணி எழுதிக்கிங்கன்னா மீச்சியமாக 72 வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொடுத்துருக்கிற எல்லாமே பகுதி 72ஆக மாறணும். -5/12, 12 6ஆல் பெருக்கினாத்தே 6 12 72. அப்போ 6/6, 5 6 30/12 6 72. ரைட்டாம்மா? அடுத்து 11/8க்கு வர்றோம். 11/8ன்னு சொல்லும்போது 8 வந்து 9ஆல் பெருக்கினாத்தே 9 8 72. அப்போ மேலே கீழே 9ஆல் பெருக்கினா -99/8 9 72. இங்கே 24 வந்து 3 24 72. அப்போ 3/3னா -15 3 பெருக்குனா -45/72. -7/-9ன்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இங்கேயே மைனஸை வந்து கேன்சல் பண்ணி விட்டுருக்கணும். கேன்சல் ஆனா மைனஸ் மைனஸ் என்ன ஆயிருண்டா, கேன்சல் ஆயிரும். அப்போ வந்து 7/9. அப்போ 9 வந்து 8ஆல் பெருக்கணும். 7 8 56/9 8 72. மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வந்து ஈக்குவல் எழுதிக்கிறேன். நீங்கள் இங்கேயே கேன்சல் பண்ணுறதுனால ஓகே, அல்லது இந்த இடத்துல பண்ணுறதுனால ஓகே. அப்போ அடுத்து வந்து என்ன இருக்குது லாஸ்ட்டில் 12/36, 2 36 72, ரெண்டால் பெருக்கு 12 2 24/72. ரைட்.
அடுத்து நம்ம சின்ன நம்பர் என்ன ஃபஸ்ட்டு என்ன எழுத போகிறோம்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஏறு வரிசை எழுத போகிறோம்னா ஏறு வரிசைன்னு என்னம்மா, சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணும். இன்னொரு கான்செப்டை நம்ம என்ன உள்வாங்கி வச்சுக்கிறோம், சின்ன நம்பர்னால் மைனஸ் நம்பர். ரெண்டாவது பண்ணிட்டீங்களா? நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏறு வரிசைக்கு மைனஸ் நம்பர் 0 ப்ளஸ் நம்பர்னு போகணும். இப்போ ஃபஸ்ட்டு மைனஸ் நம்பருக்கு வரோம். மைனஸ் நம்பருக்கு வரும்போது நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, மைனஸை பொறுத்தளவுக்கு சின்ன நம்பர் தான் வந்து பெரிய நம்பர். அதாவது சின்ன எண்களுக்கு தான் அது வந்து பெரிய மதிப்புடையதாக இருக்கும், பெரிய நம்பராக இருக்கிறது சின்ன மதிப்புடையதாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட மைனஸில் எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 இருக்குது. அப்போ இதில் இருக்கிறதுலையே சின்ன நம்பர் எதுனா இந்த பெரிய நம்பர் இருக்கிறது தான் சின்ன நம்பர். அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு சிறுசு. அதுக்கடுத்து 45, அதுக்கடுத்து மைனஸ் 30. அப்போ இது மூணுலேயே பெரிய மதிப்புடையது மைனஸ் 30 தான் போட்டாச்சு. இனி நம்ம மைனஸை முடிச்சிட்டோம்னா அப்புறம் பிரச்சனை இல்லை. ப்ளஸ்க்கு வாங்க. 56 24 24 அப்புறம் தான் என்ன வரும், 56. இது வரைக்கும் நீ பண்ணியாம்மா? அப்போ இது வரைக்கும் பண்ணிட்டு இதோட நீ நிறுத்தக்கூடாது. ஏறு வரிசைன்னு சொல்லிட்டு இது எழுதுற. என்னப்பா எழுதுறீங்க நீங்கள்? ஃபஸ்ட் எடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்குரியதை எழுதணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா முதலையே இந்த ஸ்டெப்புக்கே ஒரு ஏறு வரிசை எழுதிக்கலாம். என்ன பண்ணிக்கணும், நீங்கள் வேணும்னா போட்டுக்குங்க. ஏறு வரிசைன்னு போட்டுட்டு இதை போடுங்க. ஃபஸ்ட்டு மைனஸ் 99/72, மைனஸ் 45/72, மைனஸ் 30/72, அதுக்கடுத்து 24/72, 56/72ன்னு ஒரு ஸ்டெப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு என்ன பண்ணிக்கலாம், அடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுதானே ஒன்றாம் நம்பர், அதாவது 2 11/8 தான் ஃபஸ்ட்டு இருக்கிறதுலையே சிறுசு. அப்போ 11/8, ரெண்டாவது 15/24, மூணாவது 5/12 -5/12, நாலாவது 12/36, கடைசியில் -7/-9. இந்த இடத்துல நீ -7 -9 அடிச்சிடாதீங்க, கணக்கில் கொடுத்துருக்கிறத அப்படியே வச்சுக்கலாம். இது புரிஞ்சுதாப்பா? மீச்சியமாக கண்டுபிடிக்கிறோம், மைனஸ் ப்ளஸ்ஸை கரெக்டாக கண்டுபிடிக்கிறோம். ஏ சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகிறோம். அந்த நம்பர் அடிப்படையில் கணக்குக்கு என்னன்னு பார்க்குறோம். இறங்கு வரிசை நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, அப்படி தலைகளாக எழுதிடுறோம். இந்த பக்கம் குறி போட்டது ஃபுல்லாக இப்படி இறங்கு வச்சுன்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு போகுமா? உங்கள் புக்கில் ஒரு வேளை இந்த குறி போடாமல் கமா கொடுத்துருந்தாலும் ஓகே, நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி திருப்பி எழுதுறோம். இது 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 இதுன்னு சொல்லி திருப்பி எழுதுறோம். அடுத்து ரெண்டாவது கணக்கு நீங்கள் என் கூட சேர்ந்து சொல்லிக்கிட்டே வரீங்க. இப்போ ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இதில் 0 வேறு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, என்னமோ கொடுத்துட்டு போகிறாங்க. 0வை நம்ம 0ன்னே வச்சுக்கலாம், அதுக்கு ஒன்றும் மீச்சி மார்க்கில் நம்ம போக வேண்டாம், சரியா? அப்போ இதெல்லாம் மைனஸ் நம்பர் ஃபுல்லாகவே மைனஸ் நம்பர் இருக்குது. ஓகே, அதுவும் ஓகே தான். பகுதி மாறுபட்டு இருக்குது. 10 5 4 20ன்னு இருக்காமா? இதுக்கு அதே மாதிரி மீச்சிமா கண்டுபிடிச்சிக்கிறோமா? நீங்கள் பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத விட நீங்கள் போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியாடா? 20 வருது. அப்போ -17/10, 20 ஆகணும்னா 2/2, 2 17 -34/20, -7/5, 5 20 ஆகணும் 4/4, -7 4 28/20. இந்த 0வை நான் 0 வச்சுக்கிறேன். இங்கே வாங்க, -2/4, 4 20 ஆகணும் 5/5 பண்ண -2 5 இருக்குன்னா -10/20. அதுக்கு அடுத்தடுத்து லாஸ்ட்டில் 19/20. அப்போ ஆல்ரெடி 20க்கால 1/1 பெருக்கி நம்ம இப்போ 1ஆல் பெருக்காமல் கூட வச்சுக்கலாம். இருந்தாலும் ஒரு ஆர்டராக வரணுங்கிறதுக்காக நம்ம அது 1/1 பெருக்கி முடிச்சாச்சு.
இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு ஏறு வரிசை எழுத போகிறோம். ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணும். நம்மக்கிட்ட என்ன நம்பர் இருக்குது? மைனஸ் நம்பரு பூஜ்ஜியமும் இருக்குது. நம்மக்கிட்ட மைனஸ் நம்பரு பூஜ்ஜியமும் இருக்குது. அப்போ ஏறு வரிசைனா மைனஸ் நம்பர் தான் சின்ன மதிப்புடையது, அதைத்தான் ஃபஸ்ட் எழுதணும். கடைசியில் தான் என்ன வரணும்? பூஜ்ஜியம். சரி, மைனஸ் நம்பரில் நம்மக்கிட்ட எத்தனை நம்பர் இருக்குது? 1 2 3 4 நம்பர் இருக்குது. அப்போ சின்ன நம்பர் எதுனா பெரிய நம்பர், பெருசு சிறிய மதிப்புடையது எதுனா பெரிய நம்பருக்கு தான் வந்து சிறிய மதிப்புடையது. அப்போ 34 28 10. அப்போ 34 தான் ஃபஸ்ட் எழுதணும், அடுத்து 28 எழுதணும், அடுத்து 10 எழுதணும். சாரி, அடுத்து 19 எழுதணும், கடைசியில் என்ன எழுதணும்? 10 எழுதணும். இதெல்லாம் விட 0 தான் வந்து பெருசு. அப்போ நம்ம ஏறு வரிசைன்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஃபஸ்ட்டு வந்து -11 இருக்கு இல்லையா, -17/10 எழுதிட்டேன். அடுத்து 2 வந்து -7/5, 3 வந்து -19/20, 4 வந்து -10/20, சாரி -2/4, கடைசியில் 5 என்னது? 0. ஏறு வரிசை எழுதியாச்சு. இறங்கு வரிசை பிரச்சனை இல்லையே. அப்படியே நம்ம என்ன பண்ணிடுவோம்? திருப்பி எழுதிடுவோம். Thank you.